அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் thai pongal அன்று பொங்கல் வைக்க வேண்டிய முக்கியமான நேரம் எந்த நேரம் அப்படிங்கிறதும் எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று நமக்கு thai pongal. தமிழ்நாட்டுக்கே பிடித்தமான ஒரு திருவிழா அப்படின்னு நமக்கு thai pongal தான். ஏன்னா அந்தளவுக்கு எல்லாருக்குமே பொங்கல்னால் ரொம்ப பிடிக்கின்ற ஒரு அற்புதமான நாள். இந்த நாளன்று நம்ம வந்து வாசலில் தான் பொங்கல் வைத்து வழிபாடு செய்வாங்க. ஒருவேளை உங்களுக்கு வாசலில் பொங்கல் வைக்கிற மாதிரி அமைப்பு இல்லாதவர்கள் மட்டும் வீட்டுக்குள்ளே வந்து அடுப்பில் ஸ்டவ்வில் நீங்கள் வந்து பொங்கல் வைத்து சுவாமிக்கு படைச்சி வழிபாடு செய்யலாம். இப்போ வாசலில் பொங்கல் வைக்கிறவங்களும் சரி வைக்காதவங்களும் சரி கட்டாயமாக நிலைவாசலில் இரண்டு கரும்பு கட்டிவிடணும். மாவிலை தோரணம் கட்டணும். கலர் கோலம் போட்டு அலங்காரம் செய்து மஞ்சள் குங்குமமெல்லாம் நிலைவாசல் பொட் பொட்டு வைத்து அலங்காரம் செய்து வழிபட வேண்டும். அங்கே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது நம்ம குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம thai pongal என்று பொங்கல் வைக்கும்போது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை நாலு முப்பதுலேருந்தே பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க, சூரிய உதயம் ஆரம்பிக்கும் போதே. அல்லது உங்களுக்கு அந்த நேரம் வந்து பண்ண முடியல அப்படி இருப்பவர்கள் காலை ஆறு முப்பது டு ஏழு முப்பதுக்குள்ளே நீங்கள் வந்து பொங்கல் வச்சிடணும். ஏன்னா ஆறு முப்பதுக்கு சூரிய உதயம் ஆரம்பிச்சிடும். நீங்கள் வந்து ஏழு முப்பதுக்குள்ளே பொங்கல் வைத்து முடித்துடணும். சரி, ஒருவேளை அந்த நேரம் பண்ண முடியல அப்படி இருப்பவர்கள் காலை ஒன்பது முப்பது டு பத்து முப்பது பொங்கல் வைக்க வேண்டிய முக்கியமான நேரம். இந்த இரண்டு நேரமே நீங்கள் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த இரண்டு நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம். அதற்கப்புறம் வந்து நம் எந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னா சூரிய வழிபாடு செய்யணும். கிழக்கு பார்த்த மாதிரி சூரியனை தான் நம்ம அந்த நாள் வந்து வழிபாடு செய்யணும். அந்த காலத்துலேருந்து விவசாயத்திற்காக பொங்கல் தினத்தன்று கொண்டாடப்படுகின்ற நாள் தான் இந்த நாள். நம்ம வந்து கடவுளுக்கு நன்றி செலுத்துமாறு தான் thai pongal என்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறோம். நீங்கள் வந்து வாசலில் பொங்கல் வைத்து வாசல்ல அந்த அடுப்புக்கு முன்னாடி பொங்கல் வச்சு பொங்கல் இறக்கிட்டு அதற்கு முன்னாடி வெளியே வாசலில் வைத்து நீங்கள் வாழை இலையை விரித்து தேங்காய் பழம் உடச்சி பொங்கல் வைத்து சாம்பிராணி ஒரு விளக்கு ஏற்றி வைத்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யணும் வீட்டுக்கு வெளியே வைத்தேவும். அதற்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து பூஜை அறையில் இலையை விரித்து அதில் கொஞ்சம் பொங்கல் வைத்து இருக்கிற எல்லா சுவாமி படத்திற்கும் நீங்கள் பொட்டு பூ எல்லாம் அலங்காரம் செய்துட்டு வழிபாடு செய்யணும். இது வந்து அதிகாலை நேரம் செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது காலை ஆறு முப்பது டு ஏழு முப்பதுக்குள்ள செய்வது ரொம்ப விசேஷமாக இருக்கும். முடியாத பட்சம் மட்டும் ஒன்பது ஒன்பதரைலேருந்து பத்தரை வரை இந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம் தான். இந்த நேரத்தில் கூட செய்துக்கோங்க. அன்றைய நாள் வந்து சமைக்க வேண்டிய முக்கியமான உணவு என்னென்ன அப்படின்னா, நீங்கள் இந்த பொங்கல் வைத்த பிறகு பால் பாயாசம் பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒருவேளை பொங்கல் வைக்க முடியாது, ஒரு சில பேருக்கு வந்து வைக்க முடியாத சூழ்நிலை அமையும். அந்த மாதிரி இருப்பவங்க நீங்கள் காலை எழுந்த உடனே பால் பாயாசம் பண்ணிருங்க. அந்த நாள் ஏதாவது ஒரு இனிப்பு பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்கப்புறம் வந்து நம்ம மதியம் வந்து அல்லது காலை காலை நிறைய பேர் வந்து சமைச்சு சாப்பிட்ற பழக்கம் தான் கிராமத்தில் இருக்குது. கிராமத்தில் இப்போ வரையும் அப்படி தான் பண்ணுவோம். அதாவது காலையிலே பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாதம் வைத்து கூட்டு பொரியல் எல்லாம் வைத்து சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுச்சு. இப்போ எல்லாம் டிஃபனுக்கு போயாச்சு. காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு மதியம் தான் அந்த சாப்பாடு ரெடி பண்ணுற பழக்கம் இருக்குது. ஆனால் காலையில் சாப்பிடுவது தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த நேரத்தில் பண்ணும்போது என்னென்ன சமைக்கணும் அப்படின்னு ஒயிட் ரைஸ் பண்ணணும், சோறு, வெள்ளைச்சோறு, சாம்பார் பண்ணணும் அல்லது பருப்பு சாம்பார் வைப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நல்லா காய்கறியெல்லாம் போட்டு பூசணிக்காய் அதில் இடம் பெறணும். பூசணிக்காய் கட்டாயமாக போடணும் சாம்பாரில் போட்டு நீங்கள் சாம்பார் வைத்த பிறகு பொரியல் பார்த்திங்கன்னா மொச்சப்பயிறு, அந்த சீசனில் என்னென்ன விளையுதோ அதைத்தான் நம்ம வைக்கணும். மொச்சப்பயிறு பொரியல் பண்ணணும். அதற்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு ஒரு கூட்டு, அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் அதற்கப்புறம் வந்து சிறுகிழங்குன்னு சொல்லுவாங்க. இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்னன்னு தெரியல. சிறுகிழங்கு அப்படிங்கிறது நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். அந்த பொரியல் நம்ம வைக்கணும். அப்புறம் வந்து முக்கியமானது வந்து பூசணிக்காய் கட்டாயமாக இடம்பெற வேண்டும். பூசணிக்காய் கூட்டு வைக்கணும். அப்பளம், பால் பாயசம் ஐந்து ஏழு ஒன்பது மூன்று இந்த எண்ணிக்கையில் தான் கூட்டு பொரியல் நம்ம வைக்கணும். அப்பளத்தை சேர்த்தே நம்ம வைத்துக்கொள்ளலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து இப்போ மொச்சப்பயிறு பொரியல் எல்லாருமே பண்ணுவீங்க. மொச்சப்பயிறு கூட்டு, பூசணிக்காய் கூட்டு, பிறகு வந்து முட்டைக்கோசு இல்லை உருளைக்கிழங்கு ஏதாவது ஒன்று மூன்று வைக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். வைத்துட்டு நீங்கள் அதற்கப்புறம் அப்பளம் பொரிச்சிங்கன்னா நாலு ஆகிடும். நீங்கள் சேர்த்து கொஞ்சம் ஊறுகாய் வச்சுக்கிடணும். இந்த மாதிரி ஐந்து கணக்கு வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சு நீங்கள் வந்து சாப்பிடணும். நீங்கள் வந்து சுவாமிக்கு வந்து படையல் பண்ணிட்டும் நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஏற்கனவே நம்ம எல்லாருமே காலையில் சுவாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வைத்து வழிபாடு செய்துட்டு தான் நம்ம அந்த சாப்பாடே பண்ணுவோம். அதற்கப்புறம் நீங்கள் சாப்பாடு போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வாழை இலையில விரித்து சாப்பிடுவதால் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஒரு கல்யாண வீட்டு விருந்து மாதிரி நம்ம இந்த நாளை வந்து கொண்டாடணும். இவ்வளோதாங்க எளிமையான முறை தான் குலதெய்வம் வழிபாடு, நம்மளோட இஷ்ட தெய்வ வழிபாடு, பூஜையில் ஒரு வழிபாடு செஞ்சாலே போதும், ரொம்ப திருப்தியானது நமக்கு இருக்கும். இந்த நாளை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.